Baba Saheb doctor Ambedkar ஆட்சி அமைப்போம். அகில இந்திய அம்பேத்கர் மக்கள் கழகம் தலைமையில் நடத்தும் ஆதி திராவிடர் கூட்டமைப்பு, தமிழ்குடி பறையர் கூட்டமைப்பு, பட்டியல் முஸ்லிம் ஒருங்கிணைந்த இந்திய குடியரசுக் கட்சி இணைந்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவது என்று 40 தொகுதிகளிலும் இந்த கூட்டமைப்பு செயல்படுகின்றது. இந்த கூட்டமைப்பிற்கு ஒரு முக்கிய பெயராக சமத்துவ மக்கள் கூட்டமைப்பு என்று பெயரை வைத்திருக்கின்றோம். சமத்துவ மக்கள் கூட்டமைப்பின் சார்பாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராகி இருக்கின்றோம். மூன்று சமுதாயத்தை ஒன்றிணைத்திருக்கின்றோம். பட்டியலினம், முஸ்லிமினம், கிறிஸ்துவ இனத்தை ஒன்றிணைத்து இந்த பாராளுமன்ற தேர்தல் நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். இந்த பாராளுமன்ற கூட்டத்திற்கு வருகை தந்த அருமைக்குரிய அண்ணன் தேவதத்தன் அவர்களையும், அருமைக்குரிய தலைவர் மக்கள் நல இயக்க தலைவர் எம் கமலக்கண்ணன் அவர்களையும், இந்திய குடியரசுக் கட்சியின் ஒருங்கிணைந்த தலைவர் குணசேகரன் அவர்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்று, இந்த நிகழ்ச்சியில் வரவேற்பு வழங்கிய முத்துசாமி பறையனார் அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாட்டாளராக ஒருங்கிணைந்து செயல்பட்ட தமிழ்குடி பறையர் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் Karaikudi Karuppaiah, Ambur George, Ponparappi Rajendran, Thangam Panneerselvam, P P Subramaniam போன்ற தலைவர்களையும், அகில இந்திய அம்பேத்கர் மக்கள் கழகத்தின் மாவட்ட செயலாளர் எம் சுந்தரராஜன் அவர்களையும், ராதாகிருஷ்ணன் அம்பேத்கர் மக்கள் நல இயக்க தலைவர் அவர்களையும், தி திருமலை அன்பழகன் பழனியாண்டவர் மாநில செயலாளர் அவர்களையும், இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து நல்ல உள்ளங்களையும், பல்வேறு மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களையும் இந்த கூட்டமைப்பின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று, இந்த கூட்டமைப்பில் வருகை தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த கூட்டமைப்பின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டமைப்பின் முக்கிய நோக்கம் தமிழ்நாட்டிலே பறையர் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். பறையர் ஆட்சி அதிகாரத்திற்கு வருகின்ற போதுதான் அனைத்து மக்களின் பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு இந்த கூட்டமைப்பு உருவாக்கி இருக்கின்றோம். எளிய மக்கள் கையில் இந்த ஆட்சி அதிகாரம் சென்றால்தான் அனைத்து மக்களின் பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும் என்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் லட்சியத்தில் அடிப்படையில் இந்த செயல்படுகின்ற இந்த கூட்டமைப்பு அனைத்து மக்களுக்காகவும் அனைத்து சமுதாய சமத்துவ மக்களுக்காகவும் பாடுபடுகின்ற ஒரு இயக்கமாக இது செயல்படும். தொடர்ந்து தமிழ்நாட்டிலே பல்வேறு பிரச்சனைகள், எந்த பிரச்சனை இருந்தாலும் அனைத்து பிரச்சனைகளும் இது தலையிடும். வருங்காலம் 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டமைப்பு மிகப்பெரிய சக்தியாக உதயமாகும் என்கின்ற நல்ல கருத்தை பதிவு செய்து, இந்த கூட்டமைப்பின் முதல் கட்ட 10 வேட்பாளர்களை தேர்வு செய்திருக்கின்றோம். 10 வேட்பாளர்கள் மத்திய சென்னையில் போட்டியிடுகின்றோம். காஞ்சிபுரம் தொகுதியில் நான் போட்டியிடுகின்றேன்.
அரக்கோணம் தொகுதியில் இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்றார்கள். வேலூரிலே இந்திய குடியரசுக் கட்சி மற்றும் ஆம்பூர் ஜார்ஜ் அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். அது ஆரணி தொகுதியில் போட்டியிடுகின்றோம். விழுப்புரம் தொகுதியில் இந்திய குடியரசுக் கட்சி போட்டியிடுகின்றது. கள்ளக்குறிச்சியிலே மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமைக்குரிய அண்ணன் கமலக்கண்ணன் அவர்கள் போட்டியிடுகின்றார். சேலம் ஜெய்பீம் புத்த நாகா என்பவர் மக்கள் நல இயக்கத்தின் சார்பாக போட்டியிடுகின்றார். அதுக்கு அடுத்தபடியாக கரூர் அப்பாதுரை அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். கடலூர் தொகுதியிலே ராமு காந்தி அவர்கள் இந்திய தலைமுறை கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்றார். சிதம்பரத்தில் இரா ராதாகிருஷ்ணன் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக போட்டியிடுகின்றார். மயிலாடுதுறை ஜி அம்பேத்கர் இந்திய தலைமுறை கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்றார். மதுரையில் இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பாக எஸ் குணசேகரன் அண்ணன் தலைமையில் இந்த கட்சி போட்டியிடுகின்றது. 13 தொகுதிகளில் முதல் கட்ட வேட்பாளராக நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். இந்த 13 வேட்பாளர்களையும் அறிமுகப்படுத்துகின்ற விழா மீண்டும் ஒரு தேதி அறிவித்து நாங்கள் தெரிவிக்கின்றோம். இரண்டாவது கட்ட தேர்தல் வேட்பாளர்களை உடனடியாக நாங்கள் அறிவிப்போம் என்கின்ற சொல்லி, தமிழ்நாட்டிலே திராவிட கட்சிகளுக்கும் மத்திய ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கும் இது மிகப்பெரிய சக்தியாக செயல்படும். இந்த கூட்டமைப்பு, சமத்துவ மக்கள் கூட்டமைப்பு தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு சக்தியாக, அனைத்து மக்களின் நலனுக்காக பாடுபடுகின்ற மிகப்பெரிய கட்சியாக இருக்கும் என்கின்ற சொல்லிக்கொண்டு.